Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கற்கண்டு பொங்கல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக குக்கரில் செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு சின்ன டம்ளர், ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். மீதிக்கு ஒரு டம்ளர் பால் சேர்த்துருக்கேன். நாம் பால் சேர்த்து செய்யும்போது இந்த கற்கண்டு பொங்கல் கூடுதல் சுவை கொடுக்கும். அதுக்காக தான் பால். பால் காய்ச்சி ஆற வச்சு ஊற்றுங்க, இல்லைன்னா பால் ஒரு மாதிரி திரண்டு வந்துடும். நம்ம இப்போ பாத்திரத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம அப்படியே கூட செய்யலாம். குக்கரில் செய்கிறனால நம்ம ஆறின பாலே ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துருங்க. அரிசி பருப்பும் நல்லா மலர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு தட்டையான கரண்டி வச்சு நல்லா இதை மசிச்சு விடுங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்ச அரிசிக்கு தகுந்தாற் போல் சர்க்கரை, கற்கண்டு, நான் டைமண்ட் கற்கண்டு எடுத்திருக்கேன், பொடி கற்கண்டு, இதை சேர்த்துக்கலாம். இப்போது இதை சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த கற்கண்டு நல்லா கரைஞ்சி நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வருது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி வரும். இப்போது இதில் நாம் ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயை வச்சு கடாய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய்யில் முந்திரி திராட்சையை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் இந்த பொங்கலோடு சேர்த்துக்கலாம். கூடுதலாக நெய் வேணுன்றவங்க இதிலே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூட டேஸ்ட்டுக்காக 2 ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 1 பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஸ்டவ் ஆனில் வச்சு நான் பண்ணலை, ஆஃபில் தான் வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. ஆனால் சேர்த்தா நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது நமக்கு சுவையான கற்கண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி நம்ம பொங்கல் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். டைம் அதிகமாக எடுக்காது. இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி கற்கண்டு பொங்கல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நாம் பால் சேர்த்துருக்கனால நல்ல சுவை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கற்கண்டு சாதம் அல்லது கற்கண்டு பொங்கல்னு கூட சொல்லலாம். அருமையான சுவையில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.